ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு சூப்பரான ஜாப்புக்கான அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய ஒவ்வொரு வேலை சம்மந்தப்பட்ட செய்திகளும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ வாங்க வீடியோவை ஃபுல்லாக பார்க்கலாம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வர்றோம், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ வாங்க பார்க்கலாம். தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள கலெக்டர் ஆபீஸில் சமூக பாதுகாப்பு துறையில் காலியாக உள்ள கேஸ் ஒர்க்கர், சோசியல் ஒர்க்கர் ஆகிய பணிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசில் இந்த பதவிக்கு பல்வேறு காலியிடங்கள் உள்ளன. எனவே ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் 30/3/2024 தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வேலை பிரிவு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப்பு, துறைகள் சமூக பாதுகாப்புத்துறை, காலியிடங்கள் பல்வேறு, பணி கேஸ் ஒர்க்கர், சோசியல் ஒர்க்கர். கடைசி தேதி 30/3/2024. விண்ணப்பிக்கும் முறை ஆஃப்லைன். பணியிடம் கோயம்புத்தூர் தான், நோட் பண்ணிக்கங்க. அதிகாரப்பூர்வ இணையதளம் coimbatore.nic.in. Tamil Nadu collector office வேலைவாய்ப்பு 2024 பின்வரும் பணியிடங்களுக்கு விண்ணப்பங்களை வரவேற்கப்படுகின்றன. கேஸ் ஒர்க்கர், சோசியல் ஒர்க்கர். இதன் கல்வி தகுதி பார்த்தரலாம். விண்ணப்பதாரர்கள் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அல்லது கல்வி வாரியத்தில் இளங்கலை சமூக பணி தேர்ச்சி +1 வருடம் அனுபவம் பெற்ற விண்ணப்பதாரர்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள். பணிகளுக்கு ஏற்ப கல்வி தகுதிகள் மாறுபடும். அனுபவ காலம்: இப்பணிக்கு விண்ணப்பிக்கும் நபர்கள் ஓராண்டுகள் பணிக்கு சம்பந்தப்பட்ட துறைகளில் அனுபவம் உள்ளவராக இருப்பது கூடுதல் சிறப்பாக கருதப்படும். சம்பள விவரங்கள்: தமிழ்நாடு collector office வேலைவாய்ப்பு பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியமர்த்தப்படும் விண்ணப்பதாரர்கள் அரசாங்க விதிமுறைகளின்படி 6400 முதல் 15,000 மாத சம்பளம் பெறுவார்கள். தேர்வு செயல்முறை: இப்பணிக்கு விண்ணப்பிக்க விரும்பும் விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. விண்ணப்ப கட்டணம் ஏதுமில்லை. ஸோ இதை எப்படி விண்ணப்பிக்கிறத பார்த்தரலாம். விண்ணப்பதாரர்கள் கீழே குறிப்பிட்டுள்ள விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள தேவையான அனைத்து ஆவணங்களுடன் பின்வரும் முகவரிக்கு 24/3/2024 முதல் 30/3/2024 தேதிக்குள் தபால் மூலம் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி: district social welfare officer, district collectorate campus, old building ground floor, Coimbatore. So contact நம்பரை கொடுத்துருக்கேங்க. ஸோ தயவு செஞ்சு எலிஜிபிள் இருந்தால் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அழகான கவர்மெண்ட் ஜாப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எந்த ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் சரி, நான் நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணி விட்டுறாதீங்க. ஒரு 10-15 ஒரு நண்பருக்காக ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ அவங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய மிக முக்கியமான ஒரு வீடியோ கூட அமையும். ஸோ நாளைக்கு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.